என் இனிய உறவுகள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த சஷ்டி விரதம் எதனால இருக்கணும், ஏன் இருக்கணும், இதனால என்ன பலன் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கறவங்களா இருந்தா ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முறையாக இந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கணும், அதை எவ்வாறு கடைபிடிக்கணும், இது எதனால வந்தது என்றும் ஏற்கனவே ஒரு பழமொழி கூட சொல்லியிருக்காங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும். இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில், அகப்பை என்று சொன்னால் கருப்பை என்று அர்த்தம்ங்க. கருப்பை என்றால் கருப்பையில் குழந்தை வரும். முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள் அப்படின்னா அது இந்த சஷ்டி விரதம் திருநாள் தான். பொதுவாகவே குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டியில் மாதா மாதம் வருகிற சஷ்டியான சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபடலாம். இது வந்துட்டு மகா சஷ்டி என சொல்லலாம்ங்க. ஏன்னா தீபாவளியை தொடர்ந்து வருகிறதுனால அது அதற்கு பெயர் கந்த சஷ்டி, மகா சஷ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு திருநாளுங்க. இந்த சஷ்டி விரதத்தை முதல்ல குழந்தை இல்லாதவர்களிடமிருந்து பார்க்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் இருக்க வேண்டிய விரதமே இந்த சஷ்டி விரதம் தான். இந்த சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பேறு என்பது வாய்க்குங்க. முதலாவதாக இதை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவனும் மனைவியும் சேர்ந்து சஷ்டி விரதம் இருப்பது நல்லதுங்க. சில வீட்டில் கணவன் விரதம் இருப்பாங்க, மனைவியால் இருக்க முடியாது. மனைவி இருப்பாங்க, கணவனால இருக்க முடியாதுங்க. விரதம் இருப்பது என்பது அவரவர் உடல்நிலையை பொறுத்துதான். அப்படி விரதம் மேற்கொள்ளும் போது அவர்கள் சாப்பிடாமல் இருப்பதனால அவர்கள் உடம்பிற்கு ஒத்துக்கொள்வதாக இருந்தால் தாராளமாக சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம்ங்க. ஆனால் கணவன் மனைவி இருவரும் சஷ்டி விரதத்தை சேர்ந்து கடைபிடித்தாங்க அப்படின்னா அது நூற்றுக்கு நூறு சதவீதம் பலனை தரும் என்பது சொல்லப்படுதுங்க. சஷ்டி விரதம் இருப்பது காலையில் இருந்து சாப்பிடாமல் இருந்தால் தண்ணீர் மட்டும் நிறைய குடிப்பதால் தான் உடல் ஆரோக்கியம் என்பது சீராக இருக்குங்க. இப்படி விரத நாட்களில் தண்ணீர் நிறைய குடித்தால் தான் நம்முடைய உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று பால் விரதம் என்று ஒன்று உண்டுங்க. காலையிலே முருகனுக்கு அபிஷேகம் பண்ணின பால், இல்ல மாலையிலே அபிஷேகம் பண்ணின பால் அப்படின்னு இந்த இரண்டு வேளையிலையுமே பால் மட்டும் குடித்துட்டு விரதம் இருக்கிறது இருக்கலாம். இன்னொன்று பால் பழம் விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது பாலும் பழமும் சாப்பிடலாம். இப்போ காலையில் நம்ம வீட்டில் விரதம் மேற்கொண்டாலும் சரி, இல்லை கோவில்களில் போய் இருந்தாலும் சரி, வாழைப்பழம் ஒன்று, ஆப்பிள் பழம், மேலும் என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழத்தோட விரதம் இருக்கலாம். மூன்று வேளையிலும் பழம் மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் குடித்து பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். இது வந்துட்டு பால் பழம் விரதம் என்று சொல்லலாம். இன்னும் சில பேர் இந்த விரதத்தை கடுமையாக இருப்பது எப்படி மேற்கொள்வாங்க அப்படின்னா, இந்த ஆறு நாள் சஷ்டி விரதத்திலையும் முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நாலு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, இப்படி ஆறாவது நாளும் ஆறு மிளகு, இப்படி ஆறு நாளும் மிளகு மட்டும் சாப்பிட்டு தண்ணீர் குடித்துட்டும் இருப்பாங்க. இது வந்துட்டு ரொம்ப கடுமையான விரதம் இருக்கிறவங்கங்க. இன்னொன்று விரதம் அப்படின்னா இளநீர் விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இளநீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் துளசி தண்ணீர் மட்டும் குடித்துட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் மதியம் ஒருவேளை விரதம் அப்படின்னு இருப்பாங்க. இது எப்படின்னா, ஒன்று காலை ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க, இல்ல மதியம் ஒரு வேளை சாப்பிடுவாங்க, இல்ல இரவு ஒரு வேளை சாப்பிடுவாங்க. இப்படி விரதத்தில் பல்வேறு வகையான விரதம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த சஷ்டி விரதத்தில் உங்களால் எதை காப்பாற்ற முடியுதோ அந்த விரதத்தை இருக்கலாம், தவறு ஏதும் கிடையாதுங்க. இப்படி ஐந்து நாட்கள் விரதத்தை கடி கடைபிடித்து விட்டு ஆறாவது நாள் கண்டிப்பாக இந்த அந்த சூரசம்காரம் வரும் நாளில் உணவை தவிர்த்து விரதத்தை நிறைவு செய்கின்ற நாளில் கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது என்கிறவர்கள் மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு சூரசம்காரம் மாலை நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிப்பதால் ஆறு மணிக்கு சூரசம்காரம் நிறைவான பிறகு குளித்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்துட்டு நாம நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு வகையான விரத முறையாகும். இந்த விரதத்தை பிரபலமான முருகர் கோவில்களில் தான் ஆறுபடை முருகன் கோவில் சென்றும் இருக்கலாம். இப்போ திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கேயே தங்கி இருப்பாங்க. சில பேர் பிரார்த்தனை பண்ணி கோவிலில் தரையிலே படுத்திருப்பாங்க. இப்படி கோவிலிலே போய் இருந்து இந்த விரதத்தை வழிபடலாம். சில பேர் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே அந்த விரதத்தை கடைபிடித்து நிறைவு செய்கின்ற நாளைக்கு பக்கத்தில் இருக்கும் முருகர் கோவிலில் போய் வழிபடலாங்க. இது பொதுவாக விரதம் இருக்கின்ற இடத்தை பொறுத்துதான். இதிலிருந்து விரதம் எப்படி இருக்கணும் என்றும் தெரிஞ்சாச்சு, என்ன முறையில் இருக்கணும் என்றும் தெரிஞ்சாச்சு. இதன்படி உங்களோட சௌகரியத்தை பொறுத்து விரதத்தை மேற்கொள்ளலாம்ங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை இருக்கிறவர்கள் திருப்புகழ் புத்தகத்தில் இருக்கும் சுவாமிமலை திருப்புகழ் என்று சொல்லக்கூடிய ஜகமாயை உற்று என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை திருப்புகழ் மிகவும் அற்புதமான திருப்புகழை பாராயம் பண்ணலாங்க. குறிப்பாக சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய ஆறுபடை வீட்டிற்கும் சஷ் கவசம் இருக்குங்க. ஆனால் நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது திருச்செந்தூர் கவசம்தான் நமக்கு தெரியும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு என்று ஆரம்பிக்கிறது தான். இப்படி சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்ற சஷ்டி கவசத்தை காலையிலையும் மாலையிலையும் பய பக்தியோடு படிக்கணுங்க. இந்த சஷ்டி கவசம் தெரிஞ்சவங்க ஆறும் படிக்கலாம். இல்ல ஒன்றுதான் தெரியும் அப்படிங்கிறவங்க இந்த ஒன்று மட்டுமாவது உள்ளம் உருகி உண்மையான பக்தியோடு முருகப்பெருமானின் திருவடியை இறுக பிடித்து கொண்டு இந்த விரதத்தை மேற்கொண்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களும் சஷ்டி விரதம் இருக்கலாம். தொழில் பெருகணும் அப்படிங்கிறவங்களும் இருக்கலாம். நோய் இல்லாமல் எங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் இருக்கலாம்ங்க. அதனால பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் வழிபாடு ஒன்றுதான். இதனால உண்மையான அன்போடும் பக்தியோடும் முருகப்பெருமானோடு தீராத காதலோடு இந்த விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் வேண்டும் என்கின்ற மனங்களை பனிரெண்டு கரங்களினால் நமக்கு வாரி வழங்குவார். சூரன் என்கின்ற ஆவணத்தை அளித்து மனதில் நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை வெளிப்படுத்துகின்ற நாள்தான் இந்த சூரசம்கார திருநாள் என்று வெற்றி நாளாக, மகிழ்ச்சியை திருநாளாக இதை எல்லோரும் கொண்டாடுகின்ற நாளாகும். விரதம் இருக்கிறவங்க சஷ்டி விரதத்தை கடைபிடித்து வாழ்க்கையை மென்மேலும் வளரச் செய்யுங்கள். எல்லா நலன்களையும் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.